கோவிலையே சூறையாடி தங்க நகைகளை களவாடிய களவாணிகள். அடுத்தடுத்து கோவில்களையே குறிவைத்து நடக்கும் திருட்டுச் சம்பவங்கள். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே வட்டுவனஅள்ளி பஞ்சாயத்திற்குட்பட்ட பவளந்தூரில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான சென்றாய சுவாமி திருக்கோவில் அமைந்திருக்குது. இந்த கோவில்ல நேற்று இரவு நேரத்துல புகுந்த மர்ம நபர்கள் கோவில்ல உள்ள உண்டிகளை உடைச்சு பணம், தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பொருட்களை திருடிட்டு போயிருக்கிறாங்க. இதையடுத்து இன்று காலையில சென்ற பொதுமக்கள் கோவில்ல திருடு போயிருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு இது குறித்து பென்னாகரம் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்திருக்கிறாங்க. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சு இரவு நேரத்துல கோவில்ல திருட்டுல ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடிட்டு வராங்க. மேலும் இந்த கோவில் உண்டியலில சுமார் ஐம்பதாயிரத்திற்கு மேல பணம் இருந்திருக்கலாம் என்றும் லாக்கரில் வைக்கப்பட்டிருந்த இரண்டு பவன் தங்க நகைகளும் திருடப்பட்டுள்ளதாகவும் கோவில் நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில தான் இதே போல கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பா பென்னாகரம் அருகே உள்ள மருக்காரம்பட்டியில புதூர் மாரியம்மன் திருக்கோவிலிலும் மர்ம நபர்கள் தங்க நகைகளை திருடி சென்றுள்ளதா சொல்லப்படுது. இந்த ஒரு நிலையில தான் கோவில்களிலேயே அடுத்தடுத்து திருட்டு நடந்து வருவது பென்னாகரத்துல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.